நமக்கு தவறு என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்போம். என்னைக்காவது அதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக தமிழகத்தில் இந்து முன்னணியாக இருக்கட்டும், மற்ற இந்து அமைப்புகளும் தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை குறிப்பாக இந்த கார்த்திகை மாதத்துலேருந்து சொல்லுவாங்க, மாலையெல்லாம் போடுறீங்க, நேராக ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அங்கே வந்து வாவர் மசூதிக்கும் அதுக்கெல்லாம் ஒன்றும் தொடர்பெல்லாம் கிடையாதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். இப்போ சமீபத்தில் என்ன பண்ணாங்க, ஒரு தேவ பிரசன்னம் பார்த்துட்டு இருக்காங்க. கேரளாவில் இல்லை எந்த ஒரு ஆன்மீக விஷயத்தையும் பிரசன்னம் பார்த்து தான் முடிவு பண்ண. அதுபோல் தொடர்ச்சியாக 3 பிரசன்னங்கள் பார்த்துருக்குறாங்க. அந்த பிரசன்னம் அடிப்படையில் பார்த்தால் வாவர் அந்த மசூதின்னு ஒன்று சொல்கிறாங்க, அதற்கும் ஐயப்பன் அந்த விஷயத்துக்கும் எந்த ஒரு தொடர்பும் கனெக்டிவிட்டியே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமாக சேவ் சபரிமலை ஆக்டிங் கமிட்டின்னு ஒன்று அவங்க வந்து சமீபத்தில் ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. குறிப்பாக இந்த சபரிமலை சீசன் இப்போ ஆரம்பிச்சிருச்சு இந்த நேரத்தில். அதில் அவங்க ஒரு தீர்மானமாக சொல்லியிருக்காங்க, இங்கே வந்து இந்த வாவர் மசூதிங்கிறது ஆக்கிரமிப்புதல் தான் இருக்குது, அதை வந்து ரிமூவ் பண்ணுங்கிறது ஒன்று. இன்னும் சொல்லப்போனால் இந்த சபரிமலை, அந்த சபரிமலையில் இந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கம் எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஏற்கனவே ஏற்படுத்திட்டு பார்க்குறோம். அதில் குறிப்பிட்ட வயதுடைய பெண்கள் அங்கே போகக்கூடாதுங்கிறப்ப வழிகட்டாயமாக போவதற்காக என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணாங்கன்னு பார்த்தோம். ஆகவே இந்த சபரிமலையை அரசு கட்டுப்பாட்டிலிருந்து நீக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது மாதிரி குரல் கொடுத்துருக்காங்க. விஜய் தம்பி அப்படிங்கிற ஒரு ப்ரெஸ் மீட்டில் இந்த தீர்மானங்கள் குறித்து பேசியிருக்கிறார். நமக்கு நல்லா தெரியும், திருவனந்தபுரத்தில் கேண்டிடேட்டாக பிஜேபி சார்பாக இருந்தார். மிசோராமில் கவர்னராக கும்மனம் ராஜசேகர் அவர்லாம் அவங்க பந்தளம் ஃபேமிலி அந்த இதில் வர்றார். அவங்கெல்லாம் கூட இதற்கு ஆதரவாக பேசியிருக்கிறாங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த வாபரை பற்றி ஏற்கனவே பல முறை ஸ்ரீடிவியில் பேசியிருக்கிறோம். அந்த ஐயப்பனுடைய வாழ்க்கை வரலாறு, சரித்திரம், புராண கதைகளை பார்க்கும்போது பல உங்க புராண கதைனா அதுக்கு பல ஆதாரங்கள் இருக்கும். அந்த புராணத்தில் என்ன வருகிறது? சிவனுக்கும் விஷ்ணுவின் அம்சமான மோகினிக்கும் பிறந்தவர் ஹரிஹர புத்திரன் ஐயப்பன் சாஸ்தா பந்தளத்துல இருக்கார். இப்படிதான் நம்ம கதையில படிக்கிறோம். இப்படி சொல்லக்கூடிய ரெஃபரன்ஸ் புக் எதிலுமே, எந்த புராணங்களிலுமே, எந்த இடத்துலையுமே வந்து வாபர் என்கின்ற ஒரு முஸ்லீம் வந்ததாக இங்கே சொல்லலை.
கேரக்டரே இல்லை.
ஆனா என்ன சொல்லியிருக்குன்னா, வாபரன் என்கின்ற ஒரு சிவகணம் அது தலைமை தாங்கிறார் இவருடைய படைகளுக்கு. எருமை கொல்லி என்கின்ற இடத்துல அந்த மகிஷியை வந்து வதம் செய்கிறார். அந்த வதம் செய்த பிறகு அந்த வாபரன் என்கின்ற அந்த ஒரு சிவகணத்துக்கு எப்படி முஸ்லீம் ஆக முடியும் பாருங்க. அந்த சிவகணத்தை வந்து நீங்க தலைமை தாங்கி இந்த காட்டுக்கு எல்லை தெய்வமா, காவல் தெய்வமா இரு, இந்த பெருவழி பாதை வழியா வரக்கூடிய எல்லாரையும் வந்து நீங்க வந்து நீ காவல் காக்கணும் என்று ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறதா அந்த சரித்திரம் இருக்கிறது. அதனால்தான் அந்த அந்த இது மகிழ்ச்சியை வதம் பண்றாங்களே, எருமை கொல்லி தான் எருமேலி என்று பிற்காலத்தை மாறுகிறது.
எருமை
அங்க வந்து மகிழ்ச்சியை கொண்டதுனால ஒரு பேட்டை துள்ளல், ஒரு மகிழ்ச்சி அதர்மம் அழிந்ததுக்காக.
இதெல்லாம் வந்து வழக்கமா உள்ள பாரம்பரியமான ஒரு சம்பவங்கள்.
ம்
இப்ப என்ன பண்றாங்க, வாபரன் என்கின்ற அந்த கேரக்டரை வாபர் மாத்திரம், அதாவது நெரேட்டிவ் செட்டிங் நம்ம படிக்கிறோம்னா அதுக்கு நல்ல
ம். ஸ்கந்தமலை எப்படி சிக்கந்தர் மலையானதோ.
சிக்கந்தரமலை மாதிரி வாபர், வாபர்ங்கிறது அப்புறம் பாபர் ஆறார். இப்ப என்ன ஆயிடுச்சு, பாபர் ஆன பிறகு ஒரு பாபர் என்கின்ற முஸ்லீமும் ஐயப்பனும் ஃப்ரெண்டு. இது அடுத்த நெரேட்டிவ். அதுக்கடுத்த நெரேட்டிவ் என்ன சொல்றான்னா, ஐயப்பனா வந்து பாபரை ஜெயிக்க முடியல, அதனால என்ன பண்றாரு, நீயே இந்த பக்கம் காவல் காத்து சொல்லி அப்படியே விட்டு ஒதுங்கி ஓடி போயிடுறாரு. அடுத்த நெரேட்டிவ். இப்படிலாம் சொல்றாங்க பாரு. இப்படியே விட்டீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து இந்த ஐயப்ப மலை முழுக்க சபரிமலை முழுக்க வந்து வக்ஃப் போர்டு ப்ராப்பர்ட்டின்னு சொன்னார்.
வக்போர்டு
அது
இல்ல, அதை தான் அவங்க அவங்களுக்கு கன்சர்னே இப்போ அதுதான்.
அப்படியா? நான்
நாளைக்கு இதுவே நம்மளுதுன்னு சொல்லிட்டாங்கன்னா
சொன்னாலும் சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒண்ணுமே இல்லாததெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, இப்படிலாம் வருது பாருங்க. ஆகவே ஒரு நெரேட்டிவ் எந்த அளவுக்கு செட் பண்றாங்க பாருங்க. இப்ப நாம போய் வந்து இந்த மாதிரி இல்லப்பா சொன்னோம்னா, இந்த ஐயப்ப பக்தர்கிட்ட போய் சொன்னோம்னா ஆதாரம் இருக்கா?
சரி.
நம்மளை கேள்வி கேட்கறான். அவன் வந்து முதல் தடவை சொல்றான், பாபர் என்கின்ற முஸ்லீம் ஐயப்பனும் ஃப்ரெண்ட்ஸு, திக் ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லும்போது அப்ப இவங்க யாரும் ஆதாரம் இருக்கான்னு இப்ப எவனும் கேட்டதில்லை.
ரோஸ் மில்க குடிச்சிட்டு வந்துடுறான்.
அப்ப வந்து ஆதாரம் கேட்கல. அந்த அந்த வாபர் இதுலயே வந்து கல்வெட்டுலயே பொறிச்சு வச்சிருக்கானா.
ம்.
இது மலையாளத்துல மட்டும் இல்லை, இங்கிலீஷ்லயும் வச்சிருக்கான். Allah is the only one God. அந்த கல்வெட்டுல இருக்கு. அங்கதான் விபூதியும் கொடுக்குறான், வாங்கிட்டு வரான், காசை காணிக்க போடுங்கன்னு சொல்லி கேட்கறான். அப்ப ஐயப்பன் பக்தருடைய காசு வேணும். நாம தெய்வமாக வணங்கக்கூடிய கோமாதாகி வெட்டி சாப்பிடக்கூடிய ஒருத்தனுடைய சமாதிக்கு நீங்க போய் இது பண்றீங்க. சாதாரண ஐயப்பங்களுக்கு போகக்கூடியவங்க எல்லாமே பெண்கள் வீட்டுல வீட்டு விளக்காந்தா வெளியில போய் தங்குவாங்க. யாராவது சொந்தமா முக்கியமா இறந்து போனா கூட போக மாட்டாங்க, தீட்டு போகக்கூடாது என்று. அப்படி இருக்கக்கூடிய ஆளு பாபர்ங்கிறது இல்லை, அது கற்பனை இருக்குன்னு வச்சுக்கலாமே. ஒரு சமாதி, சமாதிக்கு இப்ப எப்படி போயிட்டு நீங்க எப்படி போகலாம்? இப்ப தப்பு இல்லையா? ஆகவே இது ஒரு தேவ பிரஷ்னம். தேவ பிரஷ்னம்ங்கிறது கடவுளுக்கும் மனிதனுக்கும் நடக்கக்கூடிய ஒரு கம்யூனிகேஷன். அதுல சொல்லியிருக்கு, ஒரு முறை இல்ல, ரெண்டு முறை இல்ல, இது தேர்ட் டைம் பாருங்க. ஆனாலும் கூட இந்த விஷயத்தை வந்து ஜனம் டிவி தான் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் சில இங்கிலீஷ் மீடியாலாம் வந்திருக்கு. பெரும்பாலான மீடியாக்கள் வர்ற மீடியாக்கள் இந்த அளவுக்கு துணை போகுது பாருங்க அயோக்கியத்தனத்துக்கு. ஆகவே ஐயப்ப பக்தர் எல்லாருக்கும் வேண்டுகோள், தயவு செய்து
செக்குலர் ஃபேப்ரிக் உடைஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக.
அந்த வாபர் மசூதிக்கு போய் நீங்க வந்து பண்றது ஐயப்பனுக்கு வந்து பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஒரு தெய்வ குற்றமா நீங்க நினைக்கணும். தயவுசெய்து எல்லாம் யாரும் போகக்கூடாது. இப்ப விஹெச்பி மெயின் டிமாண்ட் என்னன்னா, அந்த பாபர் மசூதி அப்புறப்படுத்தணும் அந்த இடத்துல இருந்து என்று கேட்டிருக்கிறார்கள். இது ஒன்று. ரெண்டாவது, சபரிமலை ஐயப்பன் கோயில் என்பதை தனியா ஒரு அமைப்பா இருக்கணும், அரசாங்கத்துக்கு சம்பந்தம், அரசாங்க ஒரு நிறுவனமா இருக்குது.
கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலேருந்து ஏகப்பட்ட பேர் போறாங்க, ஆந்திராவிலேருந்து போறாங்க நிறைய பேர். அது அந்த இவரே சொல்லியிருக்க அந்த வார்த்தை வந்து கேஷ் கவ் என்ற அந்த வார்த்தை நியூஸ்ல வந்திருக்கு, நீங்க பார்த்துக்கலாம்.
ம். ஆமாம், காய்க்கும் மரமாக.
பணம் காய்க்கும் மரம் போல அந்த ஐயப்ப மலையை பார்க்கிறார்களே தவிர, இது வந்து இது ஐயப்ப மலை வந்து ஐயப்ப பக்தர்கள்
போன தடவை கூட அந்த அந்த யாத்திரை எவ்வளோ கஷ்டமாக இருந்தது. பல மணி நேரங்கள் நாங்கள் குடிக்க தண்ணி கூட இல்லாமல் இருந்தாங்க. அந்த எந்த ஏற்பாடும் இல்லாமல் இருந்ததெல்லாம் பார்த்தோம்.
எந்த அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து மோசமாக நடத்துகிறார்கள், தகாத வார்த்தைகளை பேசுகிறார்கள், இழிவா பண்றாங்க. இத்தனை நடந்த பிறகு கூட ஐயப்ப பக்தர்கள் பக்தியோடு போயிட்டு இருக்காங்க. அதான் நம்ம கவனிக்கணும். இப்ப இவங்களா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அழகா சொன்னீங்க ஆரம்பத்திலேயே, இந்த மதம் என்பது ஒரு அபின் என்று சொல்லக்கூடியவன் தான் கம்யூனிஸ்ட். மதத்தின் நம்பிக்கையே கிடையாது. அப்ப அபின் என்று சொல்லக்கூடிய எதுக்கு அந்த அந்த போர்டுல வந்து உட்காந்துக்கிற? இதான் நம்ம கேள்வி வருது இல்லையா? வெளியில வா, நீ ஏன் அங்க இருக்க? இல்ல தனியா அது தனி ஒரு அமைப்பா மாத்துங்க. இதான் விஹெச்பி கேட்டிருக்கிறது. அப்ப ஐயப்பனுடைய பக்தர்கள் வந்து அவங்க கொடுக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை பயன்படுத்தி அது ஒரு பணத்தை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு வியாபார ஸ்தலமாக இந்த அரசாங்கம் அதை பார்த்து கொண்டிருக்கிறது. அதனால வெளியில போ என்று தெளிவா சொல்லியிருக்கிறார். அதனால இது நல்ல ஒரு கருத்து. இது ஒரு பெரிய இயக்கமாக வந்து நாடு முழுக்க இந்த கருத்துக்கள் பரப்பப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால், நீங்க வந்து ஐயப்பன் மலைக்கு போறவங்க பிரச்சனை பத்தி விமர்சனம், அங்க போறவங்க எல்லாரையும் கேட்டால் ஒவ்வொருத்தரும் ஒரு வகையான பிரச்சனை சொல்லுவாங்க. அசௌகரியங்கள் மட்டுமல்ல, பல பிரச்சனைகள். உதாரணத்துக்கு பாருங்க, ஐயப்ப சேவா சங்கம் என்ற ஒரு அமைப்பு இருக்கு. அவங்க வந்து ஒவ்வொரு ஆண்டு வந்து அந்த பெருவழி பாதையில போகக்கூடியவங்களுக்கு அன்னதானம் பண்றாங்க, முதலுதவிக்காக, ஹெல்த் கேருக்காக ஃபர்ஸ்ட் எய்டு சென்டர், இந்த மாதிரி நிறையா நூற்றுக்கணக்கில் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி பல இடங்கள்ல வைத்து கொண்டு பல ஆண்டுகள் நடந்துட்டு இருக்கு. இப்ப கடந்த சில ஆண்டுகளா பார்த்தோம்னா அன்னதானத்துக்கெல்லாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி தடை பண்ணிட்டாங்க பல நூற்றுக்கணக்கான இடங்கள்ல.
காரணம் அங்கே இருக்கிற லோக்கல் ஹோட்டல்ஸ் அவங்க இது குறிப்பாக மாற்று மதத்தினர் கூட.
லோக்கல் ஹோட்டல்ஸ் நடத்தக்கூடிய, மாற்று மதத்தினர் நடத்தக்கூடிய ஹோட்டல் அவன் லாபம் சம்பாதிக்கணும், கொள்ளையடிக்கிறான். அதுக்காக வந்து அன்னதானத்தை தடை பண்றான். இந்த மாதிரி நிறைய உதாரணம் சொல்ல முடியும். இதே போல பெண்கள் பாரம்பரியமான நம்பிக்கையில சிதைக்கிறது. ஆகவே ஐயப்ப மலையினுடைய நிர்வாகம் என்ற பெயர்ல கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் உள்ள புகுந்து கொண்டு ஐயப்ப பக்தர்களுக்கு இடர் ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் இத்தனை மாபாதக செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த ஐயப்ப மலை தேவஸ்தான போர்டு என்பது தனியா வந்து ஒரு அமைப்பாக மாறணும். அதில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்கோ எந்த அரசியல் கட்சிக்கோ அதில் இடம் இருக்கக்கூடாது என்று விஹெச்பி டிமாண்ட் வைத்திருக்கிறது. அதை ஆதரிக்கிறோம். அது கூடியவர்கள் நடக்க வேண்டும். அதற்கு அந்த தர்மசாஸ்திர அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி பிரார்த்திக்கிறேன்.